அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். என்ன அற்புதமான விஷயம்னா 100% அற்புதமான விஷயம். ஆயில்யம், கேட்டை, மூலம், விசாகம் இந்த நட்சத்திரத்தில் பெண்கள் பிறந்திருந்தால் எல்லோரும் வெறுத்துருவாங்க, எல்லாருமே வெறுத்துருவாங்க. உண்மையா? உண்மை. இந்த நட்சத்திரம் அந்த மாதிரி நட்சத்திரமா? உண்மையாவே அந்த மாதிரி நட்சத்திரம் தான். யாரும் ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது. கேட்டைக்கு ஒரு கணக்குண்டு, மூலத்திற்கு ஒரு கணக்குண்டு, விசாகத்துக்கு ஒரு கணக்குண்டு. இவர்கள்லாம் இந்த இதுல பெண்கள் பிறந்து விட்டால் பரிதாபத்துக்குரியவர்கள், பரிதாபத்துக்குரியவர்கள். இவர்களுக்கு வந்து ஜோதிடர்கள் வந்து பார்த்தோன்னே ஆயிலி ஆகாது, கேட்டை ஆகாது, மூலம் ஆகாது, விசாகம் ஆகாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்றான்னா, ஜோதிடர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு செயல் சொல்லி தயவு செய்து வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கூடாது. என்ன ஜோதிடருக்கே குண்டை தூக்கி போடுறீங்களான்னு கேட்பீங்க. உண்மைதான். ஆயிலே நட்சத்திரத்துல போய் ஒரு ஜாதகம் வருது, நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஐயா இதை இணைக்கலாமா அப்படின்னு நீங்க என்ன ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? இல்லை, ஆயிலிய மாமியாருக்கு ஆகாது, கேட்டைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்திரன் பட்ட யோனி தோஷம் உண்டு, மூலத்திற்கு வந்து மாமியாருக்கோ மாமனாருக்கோ ஆகாது, விசாகம் குடும்பத்தை பிரிச்சிடும். இதை சொல்லி நீங்க உங்களுடைய நீங்க எத்தனை தட்டி கழிச்சீங்களோ உங்களுக்கு செக்ஸ் லைஃப் கிடையாது. ஜோதிடருக்கு வந்து சாபத்தை அவன் கொடுத்துட்டான். அப்ப என்ன சொன்னான்னா, ஒட்டு மொத்தத்துக்கு என்ன சொன்னான்னா, நான் இந்த மாதிரி நட்சத்திரத்திற்கு வந்தா வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லுவது கூட வந்து நம்ம அந்த கர்மாக்குள்ள இறங்கல. அப்ப நீங்க பார்த்துட்டு அதுல வந்து இது எது ஆகாதியா, உங்களுக்கு வேண்டிய உங்களுக்குன்னு நிறைய கிளைண்ட் வந்து என்ன சொன்னா, நீங்க சொன்னா நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளைண்ட் எல்லாம் வருவாங்க. நான்லாம் ஒரு ஆயில் நட்சத்திரம் வந்துச்சு, இணைச்சிருங்க அப்படின்ட்டேன். ஏன்னா நான் தான் வந்து அந்த பையனுக்கு வந்து என்ன சொன்னேன்னா, கல்யாணத்திற்கு தடையாக வந்து சரி பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து 2 வருஷமா இந்த பொண்ணை வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக தரலன்னு சொன்னவங்க, இல்லை நீங்க வேணா இப்போ வந்து வாங்க சரி பண்ணிடலாம் என்கிட்ட கேட்டாங்க, கட்டிருங்க அப்படின்ட்டேன். ஏன்னா ஆயில்யம், கேட்டை, மூலம், விசாகம் செக்ஸ் பிரியைகள். யாரும் இந்த 4 நட்சத்திரத்துல பிறந்திருந்தா என்னை யாரும் தவறா நினைக்காதீங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு அந்த பாக்கியத்தை வந்து கடவுள் வந்து அதிகமா வச்சிருக்கான்.
அதிகமா வச்சிருக்கான். அப்ப அதிகமா வச்சிருக்கிறது நீங்க வாழத்தானே வந்தீங்க, வாழத்தான் வந்தீங்க. இது பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது. ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அவளை தனி குடித்தனம் வச்சு பாருங்க, சூப்பரா வாழ்வான். நீங்க கூட்டு குடும்பத்துல கொண்டு போய் வச்சுக்கிட்டு பூவை அவளுடைய ஆசைகளை வந்து கூட்டு குடும்பம் என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னா மாமியார் மாமனாரு மச்சினு இந்த லட்சணமெல்லாம் இருக்கக்கூடாது. ஆயிலியத்தில் பிறந்து விட்டாய், நான் அப்படிதான் சொன்னேன், ஆயிலியத்துல பெண்ணை கட்ட போற, மாமியா போய் அங்க போய் வந்து நீ உட்கார்ந்துருக்க கூடாது. அவ உன் பையனை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டீல்ல, நீ போகாம இரு. இல்ல சார் நான் குழந்தை குழந்தை உண்டானா போ, அவ அம்மா இருப்பாள்ல அங்க போவாள்ல, அவ போய் பார்த்துக்கிடுவா, நீ எதுக்கு பார்க்க போற? பார்த்துட்டு நீ பார்த்துட்டு உடனே வந்துடணும். ஏன்னா ஆயில்யம், கேட்டை, மூலம், விசாகம் பெண்கள் லைஃபில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அந்த காமம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்தை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கீங்களா? நான் வந்து ஜோதிடர் மட்டுமே இருந்தால் நான் வந்து என்ன சொன்னேன், அப்பாற்பட்ட எல்லா விதிகளையும் ஒரு விசாக நட்சத்திரத்துல ஒரு பெண்ணுக்கு இருக்கு. நான் வந்து என்ன சொன்னேன்னா அவளுக்கு வந்து எப்படி இருக்கணும்னு வந்து ஒரு விஷயம் இருக்குது. அவளுக்கு எப்படி இருக்கணுங்கிறத மாதிரி நீங்க இல்லாம போனீங்கன்னா என்ன செய்வா தெரியுமா? அவங்க கூட வாழ்றதுக்கு விருப்பம் இருக்காது, பாடா மயிறு அப்படின்ட்டு போயிடுவா. ஏன்னா அவ பிறப்பே வந்து என்ன சொன்னா, விசாக நட்சத்திரம் ராகுவுடைய தோஷம் உடையது. என்ன வேணும் எனக்கு? போகம் வேணும். அதுவும் சாயந்தரம் வந்து என்ன செய்ய, என் வீட்டுல வந்து என்ன சொன்னா புருஷன் பிள்ளைகள்லாம் வந்து பிள்ளைகள் குட்டிகளை ஆனாலும் என்னன்னு சொன்னான்னா என்னுடைய வாழ்க்கையில் வந்த அந்த அந்தரங்க சுகம் வேணும் அப்படிங்கிறதுக்காக பிறந்தவளை கொண்டு போய் என்ன சொல்றான்னா, நீ வந்து என்ன சொன்னா புருஷன் வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னா என்ன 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 பண்ண முடியும்? அப்ப அதே மாதிரி தான் மூல நட்சத்திரத்தை நீங்க எல்லாரும் ஒதுக்கி வைக்கீங்க, வாழ்ந்து பாருங்கள் மூல நட்சத்திரத்து கூட. இதுக்கு பிறகு கடைசியில ஒரு விஷயம் சொல்லுவேன், அப்பதான் தெரியும், ஓ இவ்வளவு அற்புதமான விஷயங்களா அப்படின்ட்டு. கேட்டை நட்சத்திரத்திட்ட நீங்க வாழ்ந்து பாருங்க, என்ன கொஞ்சம் லூசு கணக்கா தான் இருக்கும். ஆனா அதோட எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அந்த அந்த கேட்டை நட்சத்திரத்தோட எதிர்பார்ப்பு எப்ப பார்த்தாலும் வந்து என்ன சொன்னா சினுங்கல் வேணும், சினுங்கல் வேணும். இந்த கேட்டை நட்சத்திரத்துல இந்த 4 நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் பாருங்கள், நீங்கள் யோகவான்கள், உண்மையாவே யோகவான். என்ன சார் வந்து இந்த குப்பையான நட்சத்திரங்கள் சொல்லி வச்சிருக்கானே, நீங்க யோகவான்கள் அப்படின்னு சொல்றீங்க. உண்மையாகவே இவர்கள் கூட வாழ போனவே யோகவான்கள். இவர்களை எவன் ஒருத்தன் கெட்டிட்டானோ கெட்டிட்டு என்ன சொன்னா தனி கொடுத்தன வச்சிடணும். ஒரு குப்பையான மனுஷன், சமூகத்தில் மதிக்கப்படாத ஒரு மனுஷன். நீங்க ஏன்னா இந்த ஆயில்யம் கேட்டை மூலம் விசாகத்திலாம் பிறந்தவங்க பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல பிறந்திருந்தாலும் இவர்களுக்கு இந்த கல்யாண பந்தம் தான் பிரச்சனைக்குரியது. அப்ப என்ன செய்யணும், நம்ம கௌரவம் பார்க்காம தன்னுடைய இனத்திலேவும் தன்னுடைய தகுதிக்கு ஒவ்வாத ஒரு மாப்பிள்ளை இவளுக்கா போய் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் கல்யாணத்துல கேட்கணும். அந்த மாதிரி இடத்துல இந்த பொண்ணுகளை கொடுத்து தனி குடித்தனம் வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் வாழ்நாளில் இவர்கள் கூட வாழ்ந்த ஒருவன் வந்து பயங்கரமான கோடீஸ்வரன் ஆயிடுவான். இந்த ரகசியத்தை இன்னைக்கு வரைக்கும் எவனாச்சும் சொல்லியிருக்கானா? இவர்கள் கூட நீங்க வாழ்ந்து பார்க்கணும். என்ன சார் வந்து எப்படி வாழ்ந்து பார்க்கறதுன்னு கேளுங்க அவங்க கிட்ட. என்னம்மா உனக்கு வேணும்? ஆயில் நட்சத்திரம் சார், கல்யாணம் முடிச்சவொடனே தனியா போயிடணும் சார். கேட்ட நட்சத்திரத்துல போய் பாருங்க, அங்க போய் தேள் என்ன செய்யும்? தேள் என்ன செய்யும்? தேள் என்ன செய்யும்? தனியா தானே இருக்கும். பாம்பு என்ன செய்யும்? ஆயிலையும் பாம்பு தனியா தானே இருக்கும். மூலம் என்ன செய்யும்? பெண்ணா இல்லையா? பெண்ணாய் தானே, அதை எத்தனை நாய் சுத்துது? இதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதற்கடுத்து விசாகம். விசாகம் வந்து பெண் புலி. ஆமா, பெண் புலியில சிங்கத்தை விட வலிமையான சக்தி உடையது யார் தெரியுமா? புலிக்குத்தான் வலிமை உண்டு. அதுவும் பெண் புலி சூப்பராக வந்து என்ன சொன்னாலும் வாழ்க்கை நடத்தும். அதை நீங்கள் என்ன சொன்னா இந்த என்ன செய்யணும்னா இவர்களை வந்து கூட்டு குடும்பத்தில் வைக்காதீர்கள். அப்ப நீங்க கூட்டு குடும்பத்துல வச்சுட்டீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து சார் டைவர்ஸ் தான் வரும், பிரச்சனை தான் வரும், பிரிவு தான் வரும். அப்ப இவர்களை வந்து என்ன சொன்னா, நீயே சமையல் பண்ணு, நீயே உன் புருஷனுக்கு போடு, நீயே உன் துணி துவைச்சு போடு, உன் புருஷன் வருமானத்தை நீயே பார்த்துக்கோ, அனைத்தையும் நீயே பார்த்துக்கோ, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நல்லது பொல்லதுன்னா வந்து சொல்லி விடுறான் வா அப்படின்னு சொல்லி வந்து இவர்களை நீங்கள் இணைத்து வைத்தீர்கள் என்று சொன்னால், ஆனால் இவர்களுக்கு இவர்களை விட வலிமையான அறிவுடையவனை இணைக்க கூடாது. இவர்களுக்கு இவர்களை விட வலிமையான அறிவுடை இருக்கு. இவர் இந்த இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண்களுடைய அறிவுத்தன்மைக்கு கட்டுப்பட்ட ஒருவனாக இருக்கணும். கட்டுப்பட்டவனாக ஒருத்தன் இருந்து விட்டான் என்று சொன்னால் அவனை இவர்கள் கூட இவன் வாழ்வதால் அவன் கோடீஸ்வரனாக ஆகிவிடுவான். அதனால ஆயில்யம் கேட்டை மூலம் நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தயவு செய்து இணைக்க வேண்டாம் என்று யாரும் எந்த ஜோசியரும் சொன்னால் உனக்கு என்ன தண்டனை? உனக்கு இல்லற சுகத்தில் வந்து நீ பண்டாரமாக போய் விடுவாய். ஜோதிடர் இதுதான் உண்மை. எத்தனை பேர் பொண்டாட்டி கூட வந்து என்ன சார் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான் ஜோதிடர் சொல்லுங்க பாப்போம்.
விரல் விட்டு எண்ணினால் 100 ஜோதிடர்கள், 10 ஜோதிடருக்கு ஒரு 8 ஜோதிடர் வந்து என்ன சொன்னான்னா, அவன் என்னைக்கு பட்டயத்தை பிடிச்சானோ அன்னையிலிருந்து என்ன சொன்னான்னா பிரச்சனையா தான் இருக்கும் குடும்பத்து குட்டியில். ஏன்னா நீ தூக்குனது வந்து புதன். புதன் யாரு? கலகக்காரன். கலகத்தால் பிறந்தவன் அல்லவா? குருவோடைய வீட்டுக்கு சந்திரன் படிக்க போய் குருவோடைய பொண்டாட்டியவே அவன் கூட்டிட்டு வந்து அதுல பிறந்தவன். அப்ப அவனுக்கு பார்க்கிற நேரமெல்லாம் ஒருத்தன் இன்னைக்கு புதன் தசைக்காரன் பேசுறான், இத்தனைக்கு ராசிநாதனுடைய தசை 1.5 கோடி கடன். அப்ப புதன் தசை என்ன செய்யும்? புதன் என்ன செய்யும்? ஜோதிடம் படித்த ஜோதிடனை வந்து புதன் என்ன செய்யும்? சார் நீங்களாம் ஜோதிடம் படிச்சிருக்கீங்களா, உங்க வீட்டுல எப்படின்னா? அதைத்தான் தெரிஞ்சு படிச்ச பிறகுதான் வந்து என்ன சொல்றான்னா, மூக்கணாங்கயிறு வந்து என் கைக்குள்ளதான் இருக்குமே தவிர மூக்கணாங்கயிறு என்னை விட்டு போகாது. எங்க குருநாதத்தை நான் சொல்லி படிக்கும் போது அதைத்தான் சொன்னேன். இதை பெருமையாக பேசுறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஆமா, புதனை நீ கையில தூக்கி பாரு, உன் பொண்டாட்டி உன்னை மதிக்க மாட்டான். நேற்று ஒரு உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்த வந்து என்ன சொல்றான்னா, 2-2.5 மணிக்கு எழுப்புறான். எதுக்குமா 2.5 மணிக்கு எழுப்புற? தூங்கிக்கிட்டு இருக்க 2.5 மணிக்கு எழுப்புற. ஒரு சந்தேகம் கேட்கணும். என்ன? நான் ஜோசியம் படிச்சிருக்கேன், உன் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. ஐயையோ, அதான பிரச்சனை. போய் இந்த மயத்தை எதத்துக்கு படிக்க தேவையில்லை இல்லையா? குடும்பம் குட்டியோட நல்லா இரு. ஜோதிடம் படித்து விட்டால் உன்னுடைய குடும்பம் வந்து பெருமினை வரைக்கும் கூட போகும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இதை பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. இதற்கு என்ன ஆதிபத்தியமுடைய அமைப்புல வந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த விதியெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. அந்த விதியை வந்து தெரிஞ்சு வந்து என்ன சொல்றான்னா, அதாவது என்ன சொல்றான்னா, கடல்ல மீன் பிடிக்க போறவனுக்கு எப்ப சாவு வரும்னு தெரியாது. இது உண்மைதானே? அப்ப அதுலயும் அவன் தப்பி மீன் பிடிச்சு வந்து வர்றான் இல்லையா? அதே மாதிரி இந்த ஜோதிடத்தில் வந்து யார் ஜோதிடராக இருந்து 10 ரூபாய் சம்பாத்தியம் பண்ணிட்டாலும், இன்னைக்கு 10,000 வந்திருக்கா, அந்த கர்மாபுரம் உனக்கு தான். இது நாளைக்கு 20,000 வந்தா அந்த கர்மாபுரம் உனக்கு தான். அப்ப அதை சரி செய்யக்கூடிய தத்துவத்தை நீ படித்துட்டு ஜோதிடத்துக்குள்ள போ. ஏன்னா இங்க சட்டம் திட்டம், இந்த ஜோதிடத்தை படிக்கிறதுக்கு சட்டம் கிடையாது, திட்டம் கிடையாது, யாரும் கிடையாது. எவனையும் கேட்க போறானா, நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சிருக்கேன், நான் படிப்பேன், நான் படிப்பேன், நீ படி. படிச்சா உன் புருஷன் கூட ஒழுங்கா வாழ்க்கை நடத்த முடியாது, புருஷன் பொண்டாட்டி கூட ஒழுங்கா வாழ்க்கை நடத்த முடியாது. இதான் உண்மை. அப்ப இதான் உண்மை அப்படின்னா எங்க இருக்குது நம்ம ஐயா புதனுடைய நட்சத்திரம்? எங்க இருக்குது? காலபுருஷனுடைய 4ஆம் இடத்துல இருக்குது. அங்க செவ்வாய் நீசமாயிடுறாரா? காலபுருஷனுடைய 8ஆம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆயிலிய நட்சத்திரம் இருக்குது. அங்க யாரு? சந்திரன் நீசமாயிடுறாரா? அதே சமயத்துல காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல இருக்குது. அங்க யார் நேசமாயிடுறா? புதனே நேசமாயிடுறாரு. இவங்க எல்லாம் நேசமாயிட்டாங்க. இவங்கெல்லாம் நீங்க ஜோதிடம் படிச்சா நேசம் ஆவாங்க. அப்ப நீங்கள் இதெல்லாம் வந்து ஜெயிக்க முடியும்னா உள்ளவா, இல்லைன்னா வாழ்க்கையை இழந்துடாது. உன் பிள்ளை மூலமா பிரச்சனை வரும், அதையும் தயாரிக்க. அதனால எல்லா மனிதனும் ஜோதிடத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டாம், அது ஒரு கல்வி. ஆனால் மற்றவனுக்கு பார்த்து சொல்லி இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அதுல 10 ரூபாயை வாங்கி வந்து உன் பாக்கெட்டுக்குள்ள வச்சால் கண்டிப்பாக நீ என்னைக்கு இருந்தாலும் வந்து உனக்கு ஒரு ஆபத்து இருக்குது. அதை தீர்க்கின்ற வழி வந்து எங்கேயாவது இருக்குதா? இருக்கு. அதை அடிப்படையிலிருந்தே கொண்டு வந்திருக்கணும். திடீர்னு போய் ஐயா சொல்லுங்க, ஒருத்தன் கேட்குறான் ஆயாதி சக்கரத்தை பத்தி சொல்லுங்க. ஆயாதி சக்கரத்தை உனக்கு கொடுக்கறதுக்காக நான் படித்தேன், அங்கிட்ட கொடுக்க முடியாது. அடுத்த சந்ததி அதுக்கு ரெடியாக படிக்கிறது கிடையாது. அதனால ஆயில்யம் கேட்டை மூலம் விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண் பிள்ளைகளை நல்ல ஒரு கஷ்டப்பட்ட பையனுக்கு மாப்பிள்ளையா வந்தான்னா பொருத்தம் இருக்குதோ இல்லையோ, பொருத்தத்தை இணைக்கிறதுக்கு எத்தனையோ விதயங்கள் இருக்குது, இணைச்சிடலாம். இணைச்சு வாழ தனியாக விட்டு பாருங்கள். அவர்கள் பெரிய கோடீஸ்வர சக்கரவர்த்தியாக வாழ்வார்கள், சுகமாக இருப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லல, இதை பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இவர்கள் கழுத்தில் தாலி கட்டிய ஒருவன் கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஆனால் அவன் வந்து இவர்களுடைய தகுதிக்கு கம்மியானவனா இருக்கணும். இவன் வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கானா அவன் +2 படிச்சிருக்கணும். இவங்க வீடு வந்து பெரிய மாட மாளிகையா இருந்தா அவன் என்ன சொன்னான்னா சாதாரண வந்து என்ன சொல்ற ஒரு வீட்டுல இருந்து வந்திருக்கணும். இவங்க வீட்டுக்கு வந்த பிறகுதான் என்ன சொன்னா நல்ல சோறு சாப்பிடணும். இத்தனை விதிகள் இருக்கு. அதனால் இந்த நட்சத்திரங்கள் ஒரு காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இவர்களுக்கு வாக்கப்படுகின்ற மாப்பிள்ளையை கோடீஸ்வர யோகத்தை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி, ஜோதிடத்தை பத்தி நான் படிச்சவனே என்ன வந்து என்ன சொன்னா வந்து ஜோதிடம் படிக்காதீங்க படிக்காதீங்க குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். ஒன்றை படித்து விட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம வந்து என்ன சொல்றான்னா வந்து மைனஸ் ஆயிடக்கூடாது. அதற்கும் தீர்வு தெரிஞ்சுட்டு படிங்க. 10 ரூபாய் இன்னொருத்தட்டு வாங்குறதுக்கு ஜோசியம் படிக்காதீங்க, உங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு படிங்க அப்படின்னு தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம்.